இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மூன்று மகன்களை இழந்த ஹமாஸ் தலைவர் இதுவரை அறுபது குடும்ப உறுப்பினர்களை இழந்ததாக அறிவிப்பு. தனது மகன்களுக்கு வீர தியாகிகள் அந்தஸ்து கிடைத்ததாக பெருமிதம். விடுதலை போராட்டம் தொடரும் என்றும் அறிவிப்பு. காசாவின் ஷாதி முகாமில் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் மூன்று மகன்கள் மற்றும் அவரது பேர குழந்தைகள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. ஈதுல் பிதரை முன்னிட்டு உறவினர்கள் மற்றும் நண்பர்களை வாழ்த்துவதற்காக காரில் பயணித்த மூன்று பேரும் ட்ரோனில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணையால் தாக்கப்பட்டதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. தன்னுடைய மூன்று சகோதரர்கள் கொல்லப்பட்டதை ஹனியேவின் மூத்த மகன் ஃபேஸ்புக் பதிவில் உறுதிப்படுத்தியுள்ளார். எனது சகோதரர்களான ஹசேம், அமீர், முகமது மற்றும் அவர்களது குழந்தைகளின் தியாகத்தால் எங்களை கௌரவித்த இறைவனுக்கு நன்றி என்று அப்துல் சலாம் ஹனியே ஃபேஸ்புக் பதிவில் எழுதியுள்ளார். கத்தாரில் ஒரு மருத்துவமனைக்கு சென்ற ஹனியேவிற்கு தனது மகன்கள் இறந்த செய்தி தெரியப்படுத்தப்பட்ட போது அவர் அமைதியாக நின்று இறைவனை புகழ்ந்துள்ளார். பின் அல் ஜசீரா உடனான தொலைபேசி உரையாடலில் பேசிய இஸ்மாயில் ஹனியே, அவர்களுக்கு தியாகி எனும் மரியாதையை வழங்கியதற்காக இறைவனுக்கு நன்றி. அவர்களின் தூய தியாகம் ஜெருசலேம் மற்றும் அல் அக்ஸாவின் விடுதலைக்கானது. என் மகன்களின் ரத்தம் நம் மக்களின் ரத்தத்தை விட எனக்கு பிரியமானதல்ல. நாங்கள் எங்கள் சாலையில் அணிவகுத்துச் செல்வோம், தயங்க மாட்டோம். எங்கள் நோக்கங்கள் தெளிவானவை. அவர்களின் தியாகத்தால் பாலஸ்தீன விடுதலையை அடைவோம் என்று பேசினார். ஹனியே தனது குடும்பத்தை சேர்ந்த அறுபது பேரை போருக்கு தியாகிகளாக கொடுத்துள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினேழில் ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவராக நியமிக்கப்பட்ட ஹனியே கத்தாரில் இருந்து செயல்பட்டு வருகின்றார். தற்போதைய போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் மிக முக்கிய தலைவராக விளங்குகின்றார். கெய்ரோவில் நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தையில் ஹமாஸின் முக்கிய கோரிக்கைகளான நிரந்தர போர் நிறுத்தம், படைகள் முழுமையாக திரும்ப பெறுதல், இடம்பெயர்ந்த மக்கள் வீடுகளுக்கு திரும்புவது, அவர்களுக்கான உதவிகளை அனுமதிப்பது உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்தவர் இஸ்மாயில் ஹனியே என்பது குறிப்பிடத்தக்கது.